அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபி அல் ஃபைஸீன் பிரித்துல்லா அம்மாபாத். அழகிய ரஜப் மாதம் நம்மிடத்திலிருந்து சென்று விட்டது. நல்ல மகத்துவம் மிகுந்த ஷோபான் மாதம் நம்மிடத்தில் வந்து அந்த அழகிய நிமிடத்தில் நாம் இப்போ ஒவ்வொருவரும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ரஜப் மாதம் அல்லாஹ்வுடைய மாதமாகும். ஷோபான் மாதம் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதமாகும். அதாவது நமது ரசூலுல்லாவின் மாதமாகும் இந்த ஷோபான் என்பது. அதே போலவே ரமலான் உம்மத்திகளின் மாதமாகும். ரசூலுல்லா சொல்றாங்க, ஷோபான் என்னுடையது, ரஜப் மாதம் அல்லாஹ்வுடையது, ரமலான் என் உம்மத்திகளின் மாதம் என்று. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய என்னுடைய மாதம் அப்படின்னு சொன்ன இந்த மாதத்துல அதிக மகத்துவமும் அதிக நன்மையும் நிறைந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு சேர்த்து சொன்ன எல்லா விஷயத்திலும் அதிக மகத்துவம் நிறைந்ததுதான். அந்த வகையில் நமது இறை தூதர் கூறிய ஷோபான் என்னுடைய மாதம் என்று எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரஜப் மாதம் வரும்போது ரமலானை போல் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நல்ல வகையில இபாதத்துகள் செய்வாங்க. அதன் பின் அவர்கள் சிறப்பும் சந்தோஷத்தோடும் முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பது ரமலான் மாதத்தை. ஆனால் ரமலானிற்கும் ரஜபிற்கும் மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தால் போதாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன என்னுடைய மாதம் ஷாபான் அப்படின்னு சொன்ன அந்த மாதத்திற்கும் நாம் மதிப்பும் சிறப்பும் கொடுக்க வேண்டும். இந்த மூன்று மாதத்தையுமே நம்ம ஒரே போல பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ரஜபுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஷபானை நிசாரமாக விட்டுவிட்டு அதனுடைய சிறப்பை அறியாமலேயே போவது நமது முட்டாள்தனம். அந்த சிறப்புகளை அறிவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். ஷபானிற்கு அதிக சிறப்புண்டு. புனிதமான ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விதி வந்தது இந்த ஷோபான் மாதத்துல தான். அதே போல நமக்கு சக்காத்து கடமையானது, அந்த ஃபரல் நமக்கு வந்ததும் இந்த ஷோபான்ல தான். ஃபித்ரு சக்காத் கொடுப்பது கட்டாயமானது அப்படிங்கிற ஒரு கட்டளை நமக்கு வந்தது இந்த ஷோபான் மாதத்தில் தான். இரண்டு பெருநாள் தொழுகையை பற்றியுள்ள ஒரு விதி வந்ததும் இந்த ஷோபான்ல தான். நமது தலைவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷஃபாத் என்பது உங்களுக்கு இருக்கிறது என்கிற சந்தோஷமான செய்தியை அல்லாஹ் கூறினான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாளை மஹ்ஷரையில் உங்களுடைய சமுதாயம் வரும்போது உங்கள் உம்மத்துக்கு நீங்க ஷஃபாத் பண்ண முடியும் அப்படிங்கிற சந்தோஷமான செய்தியை நபிக்கு வழங்கியதும் இந்த ஷோபான் மாதத்துல தான். நாம் ஒவ்வொருவருக்குமே நமது இறை தூதரின் ஷஃபாத்து கிடைப்பதற்கு நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்வோம். எவ்வளவு மோசமாக இருக்கக்கூடியவனும் எவ்வளவு அதிகமான தவறுகள் செய்து இனி என்ன செய்வது அப்படின்னு தெரியாம முழித்து கொண்டு இருக்கக்கூடியவனும் வாழ்க்கையில ஏறுவதற்கு ஒரு கயற்றை பிடித்து மேலே ஏறுவதை போன்றுதான் அவனுக்கு உதவக்கூடியது இந்த சலவாத் என்பது. அந்த சலவாத் ஓதுவதற்கு இறைவனுடைய ஒரு கட்டளை வந்தது இந்த மாதத்தில்தான். பூமியில் ஒரு ஆயத்தாக இறக்கினான். புனித குரான்ல ஒரு ஆயத்தாக இறங்கியது அந்த சலவாத்தை ஓதுவதற்கு. அந்த ஆயத்தும் இறங்கியது இந்த ஒரு மாதத்தில் தான். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வைத்தது ரமலானிற்கு பின் அதிகமாக நோன்பு வைத்தது இந்த ஷோபான் மாதத்தில் தான். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கே பார்த்து கேட்டாங்க, சஹாபாக்களே, நான் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்க காரணம் என்ன என்று உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு. இந்த ஷோபான் மாதத்தில் நாம் செய்யும் அமல்களை எல்லாம் அல்லாஹு தாலா விடத்தில் உயர்த்தப்படும். அந்த நேரத்தில் நான் ஒரு நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு நமது இறை தூதர் சொன்னாங்களாம். இந்த ஒரு வருடம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலாவிடத்தில் உயர்த்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஷோபான் மாதம். அதனாலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வைத்ததும் இந்த மாதத்தில் என்று கூறப்படுகிறது. அதாவது ரமலானிற்கு பின் அதிக நோன்பை வைத்தது இந்த ஷோபான் மாதத்தில். ஒவ்வொரு மனிதனின் ஆயுளை திட்டமிடுவது இந்த ஷோபானில். அதாவது பராத் இரவில் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு மூன்று யாசின் ஓதுவது உண்டு. ஷோபான் பதினைந்து பராத் தினம் நாம் மூன்று யாசின் ஓத வேண்டும். அதன் பின் இறைவனிடத்தில் துவா செய்ய வேண்டும். நமது பல ஆசைகள் இருக்கும். அடுத்த வருடத்தின் அந்த ஆயுட்காலத்தை திட்டமிடுவதும் இந்த ஷோபான் மாதத்தில் தான். இந்த மாதத்தில் ஒவ்வொரு மோமினும் அதிகமாக சலவாத்தை நாம் ஓதுவோம். எந்த பிரச்சனைகளையும் விலக்கி துரத்தி விடக்கூடியதுதான் இந்த சலவாத் என்பது. எந்த ஒரு பாவம் செய்தவனுக்கும் ஒரு வெற்றிக்கான கயறு இந்த சலவாத் என்பது. அதிகமான பாவம் செய்தவர்களுக்கும் தப்பித்து கொள்ள சலவாத் உதவுகிறது. ரஜப் மாதம் போலவே இந்த ஒரு மாதத்திலும் நாம் தவறுகளிலிருந்து விலகி நிற்க வேண்டும். அதிகமானோர் இந்த ஷோபான் மாதத்தை நிசாரமாக விட்டு விடுவாங்க. நமது இறை தூதரின் இந்த ஒரு புனிதமான மாதத்தில் சலவாத்தை கொண்டு அதிகப்படுத்துவோம். நாம் என்ன ஒரு ஆசை இருந்தாலும் இந்த ஒரு மாதத்தில் ஓத நல்ல ஒரு சூரா உண்டு. அந்த ஒரு சூரா ஓதினால் நமக்கு வருமானத்திலும் பணத்திலும் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் அந்த சிரமத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் நம்மை அல்லாஹு தாலா வெற்றியடைய செய்வான். அந்த கஷ்டங்களை நம்மிலிருந்து துரத்தி விடுவான். நிறைய பேர் வீடியோக்கு கீழே கமெண்ட், அதிக கடன் இருக்கிறது சகோதரி துவா செய்யுங்கள். கேட்கும் போது மனதிற்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். இந்த மாதத்தில் இப்படிப்பட்ட சூறாவை கேட்கும் போது நாம் அதை பயன்படுத்த வேண்டும். காரணம் நல்ல அறிவுகளாகும். நாம் என்னைக்குமே சலவாத் ஓதுகிறோம், திக்ரு ஓதுகிறோம், குரானை ஓதுகிறோம். இந்த ஒரு புனிதமான மாதத்தில் சூரத்துல் துஹானை ஓதுங்கள். இந்த ஒரு மாதத்தில் சூர சூரத்துல் துஹான் உங்களுக்கு முழுவதுமாக ஓத நேரமில்லை என்றாலும் கூட ஒன்றாவது ஆயத்திலிருந்து பதினொன்றாவது ஆயத்து வரை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த அடியானுடைய சர்வ பிரச்சனைகளும் விலகி கிடைக்கும். அந்த அடியானுக்கு நல்ல ஒரு பரக்கத்து கிடைக்கும். பணத்துடைய விஷயத்தில் சிரமப்பட்டு இருந்தால் சிரமப்பட்டு அடுத்தவனிடம் சென்று கை நீட்டி நிற்கக்கூடிய ஒரு நிலை அவனுக்கு வராது. கடன் கேட்கும் போது நமக்கு ஒரு கவலை தான். ஆனால் பார்க்கக்கூடிய நிறைய பேர் இதை குற்றம் கூறுகிறாங்க, குறை சொல்லுகிறாங்க. யாருக்கும் யாரிடத்திலும் கடன் கேட்பதற்கு விருப்பம் கிடையாது. வேறு வழி இல்லாம தான் கேட்குறாங்க. அப்படி கேட்கக்கூடிய ஒரு நிலை யாருக்குமே வராது. இந்த ஒரு சூறாவை நாம் ஓதுவதால். சூரத்துல் துஆன் எப்போதும் நமக்கு ஓதலாம். ஆனால் இந்த ஷோபான் மாதத்தில் அதிக மகத்துவம் உண்டு. இதை நாம் ஓதும் போது நமக்கு நல்ல சந்தோஷத்தை கொண்டு தரக்கூடிய ஒரு சூறாவாகும். அடுத்தவரிடத்தில் சென்று தலையை குனிக்காமல் தலை நிமிர்ந்து நமக்கு நிற்கலாம். சூரத்துல் துஆன் புனிதமான இந்த ஷோபான் மாதத்தில் ஓதி துவா செய்தால் தஜீலுல் ஹிஜாபத், சீக்கிரம் இறைவனிடத்திலிருந்து ஹிஜாபத்து கிடைக்கும் நமக்கு. இந்த ஷோபான் மாதத்தின் பரக்கத்து கொண்டு அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருடைய ஹயரான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவானாக. ஆமீன். நிறைய பேர் துவா செய்ய சொல்லி கமாண்ட் செய்கிறாங்க.
நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த சேனல் வழியாக கற்று வருகிறோம், எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது சகோதரி, துவா செய்யுங்கள் என்று. அதன் பின் கமாண்டிலேயே அவங்க துவா செய்து கமாண்டில் அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷத்தை கொண்டு தரக்கூடிய ஒரு விஷயமாகும் நீங்கள் அந்த துவா எனக்கு வேண்டி கேட்கும்போது. அதே போலவே என்னிடத்தில் துவா கேட்க சொல்லும் போதும் அவர்களுக்கு வேண்டி அல்லாஹ் தாலாவிடத்தில் தொழுகையில் நான் துவா செய்கின்றேன். அல்லாஹு தாலா உங்கள் ஒவ்வொருவருடைய ஹைரான தேவைகளையும் இறைவன் இந்த மாதத்தின் பரக்கத்து கொண்டு பூர்த்தி செய்து தருவானாக. இன்னும் நமக்கு ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஒன்றாக சந்தோஷமாக மரணமில்லாத அந்த உலகத்தில் நரகத்தின் அந்த வாசனை கூட நாம் அறியாமல் சொர்க்க பூந்தோட்டத்தில் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஒன்றாக வாழ்வதற்கு இந்த ஒரு நல்ல மாதத்தில் நமது பிரார்த்தனை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவானாக. இந்த ஒரு மாதம் நமது இறை தூதரின் மாதமாகும். அதனாலேயே நாம் அதிகமாக சலவாத்தை ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. சலவாத்துடைய சிறப்பையும் மகத்துவத்தையும் பற்றி அறியாமல் இருக்கும்போது தான் இந்த சலவாத்தை நிறைய பேர் நிசாரமாக விட்டு விடுகிறாங்க. எந்த ஒரு தவறில் பாவத்தோடு அதிக பாவம் செய்து இருக்கின்ற அந்த அடியானுக்கும் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு ஒரு கயிறை பிடித்து அவன் ஏறுவதற்கு சமமானதாகும் இந்த சலவாத் என்பது. எவ்வளோ பேர் அவங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு வேண்டி அவங்களுக்கு தெரியக்கூடிய வகையில் அவங்க சலவாத்தை ஓதுகின்றாங்க. இந்த ஒரு நல்ல மாதத்தில் நம்மளால் என்னால் முடிந்த அளவு நூறு சலவாத்தை நான் தினமும் ஓதுவேன் அப்படின்னு அல்லாஹு தாலாவிடத்தில் நம் மனதில் நியத்து வைப்போம். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாசமும் ஒரு அன்பும் இருக்கிறதோ அதை நாம் இந்த ஒரு மாதத்தில் சலவாத்து ஓதி அவர்களுக்கு அனுப்புவோம். இனி நிறைய பேர் கேட்கக்கூடிய அல்லது நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், கமாண்ட் வழியாகவும் வந்த விஷயம், எல்லா மாதமும் அல்லாஹ்வுடைய மாதம் தானே, எல்லா மாதமும் அல்லாஹ் படைத்தது தானே அப்படின்னு. எல்லா மாதமுமே அல்லாஹ் படைத்த மாதங்கள் தான். ஆனால் இதை சொன்னது நமது ரசூலுல்லாஹ். ஷாபான் என்னுடையது, ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், ரமலான் என் உம்மத்திகளின் மாதம் அப்படின்னு நமக்கு கற்றுத்தந்தது நமது இறை தூதராகும். சில மாதங்களுக்கு, சில நாட்களுக்கு, சில நிமிடங்களுக்கு தனி மகத்துவமும் சிறப்பும் இருக்கிறது. சூரியன் உதிப்பதிலேயே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நமக்கு கற்றுத்தந்தது நமது இறை தூதராகும். ஃபஜருக்கு முன்னாடி உள்ள அந்த இரண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுகை என்பது இந்த உலகத்தில் அனைத்தையும் விட சிறந்ததுன்னு நமக்கு கற்றுத்தந்தது நமது இறை தூதராகும். அதே போலவே ஷாபான் என்னுடைய மாதம் அப்படின்னு கற்றுத்தந்ததும் நமது இறை தூதராகும். நமக்கு வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கிறது. ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு நாம் சிறப்பு கொடுக்கிறோமா? அதை நமக்கு கற்றுத்தந்தது யாரு? அந்த ஜுமாவிற்கு ஏன் அவ்வளவு சிறப்பு? ஏனென்றால் நமது இறை தூதர் நமக்கு அதை கற்றுத்தந்திருக்காங்க. அப்போ இந்த ஒரு மாதத்தில் நமது பிரார்த்தனைக்கு வேகமாக பதில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சூறாவை எல்லா தினத்திலும் நீங்கள் ஒரு முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் துஆன் இனி முழுவதுமாக ஓத முடியவில்லைன்னா ஒன்றாவது ஆயத்திலிருந்து பதினொன்றாவது ஆயத்தை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் உங்களுடைய ஹைரான தேவைகளை ஓதி துவா செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.